அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்றைக்கி நம்ம சில ஜோதிட துணுக்குகளை பார்க்கலாம். நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் ஒரு பேட்ச் ஆரம்பித்து வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அடுத்து ஜோதிட ஆலோசனைகளுக்கு தொடர்பு கொள்ளலாம். இங்கே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்கள். சரி, இன்னைக்கான விதி, ஒருவருக்கு காலி மனைகளை வாங்கி விற்கிறதன் மூலமாக முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே அவர்களுக்கு பூமியால் ஆதாயம். நம்ம அந்த ரியல் எஸ்டேட் துறை சொல்கிறோம் இல்லையா, அது கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இவர்களுக்கு என்ன அமைப்பு, கிரக அமைப்பு இருந்தால் சிறப்பு அப்படின்னா, கன்னியில் செவ்வாய் இருக்கணும், இல்லை கன்னியில் செவ்வாய் பார்க்கணும். கன்னியில் செவ்வாய் இருந்ததுன்னா போதும், எதை வேணாலும் விற்றுருவார் அவர். அடுத்து பொதுவாகவே ரெண்டு ஆறு பத்துக்கு செவ்வாய், ரெண்டு ஆறு பத்துக்கு செவ்வாய், இந்த பாவங்களுக்கு செவ்வாய் வந்து பலமாக இருந்தது அப்படின்னா, தொடர்பு இருந்து, இல்லை ரெண்டு ஆறு பத்து அதிபதியாக செவ்வாய் இருந்து செவ்வாய் பலம் பெற்று இருந்தால் கண்டிப்பாக இவர்களுக்கு பூமி மனைகளால் ஆதாயம் உண்டு. இவர்கள் ரியல் எஸ்டேட் துறை செய்யலாம். காலி மனைகள் வாங்கி விற்கிறதன் மூலமாக முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா, ரைட். அதுக்கு அடுத்தது, ஒருவருடைய திருமணமானது அவருடைய பேச்சால் நிற்பதற்கான வாய்ப்பு, ஏதாவது ஏட்டிக்கு போட்டியாக பேசிடுறது, சரிங்களா. அப்போது இந்த ஜாதகர் அல்லது ஜாதகியின் பேச்சால் நிற்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படணும் அப்படின்னா என்ன தொடர்பு வேணும்னா, ரெண்டாம் அதிபதி, அதான் பேச்சுக்குரியவர், ரெண்டாம் அதிபதியோட பாதகாதிபதி சேர்ந்து ஏழாம் இடத்திற்கு தொடர்பு இருந்தால் திருமணத்துக்கு பிறகு மேக்ஸிமம் இந்த ஃபோன்லாம் பேசுவாங்க பாருங்கள், அதனால பிரச்சனைகள் வந்துடும். இப்போ இந்த பாதகாதிபதி, ரெண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி இந்த தொடர்பு இருந்ததுன்னா பேச்சில் கவனம் தேவை. திருமணம் சார்ந்த திருமணம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இவர்கள் பேச வேண்டும். பேச்சினால் திருமணமே நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? சரி நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.